இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை ஒருமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை அருள் இசை முரசு நாகூர் இ எம் ஹனிஃபா அவர்கள் இப்போது நிலைய கழகத்திலே அம்முடன் இருக்கிறார் நேர்களுக்காக அவரை பேட்டி காண்கிறோம் வலைக்கம் சுமார் எத்தனையாவது இந்த இசைத்துறையில் ஈடுபட்டீர்கள் என்னுடைய பதிமூன்று பதினான்கு வயதிலிருந்து இந்த இசைத்துறையில் ஈடுபாடு உண்டு இசைத்துறையில் உங்களுக்கு ஈடுபாடு வர உங்கள் பரம்பரை காரணமா அல்லது வேறு எதுவும் காரணம் உண்டா என்னுடைய தகப்பனார் அவர்கள் குரான் ஓதுவதிலும் பாங்கு சொல்வதிலும் மிக இனிமையாக சொல்வார்கள் அது ஒரு இயற்கையின் இயற்கையாக இருக்கக்கூடும் மேலும் அவர்கள் மலேசியா நாட்டிலிருந்து ஒரு கிராம கொண்டு வந்திருந்தார்கள் அந்த கிராம போனிலே உள்ள இசைத்தட்டுகளும் பெரும்பகுதி காலுக்கோவால் கோவால் காரைக்கால் தாவூது போன்றவர்களுடைய இசைத்தட்டெல்லாம் அதில் அடங்கியிருந்தது அவைகளை பார்க்கும் பொழுது நாமும் ஒரு பாடகனாக வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது இந்த ஆர்வம் அரங்கேற ஏதாவது ஒரு சம்பவம் காலாக அமைந்திருக்கும் அப்படி எதுவும் உண்டா அது என்னுடைய பள்ளி வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒன்று பள்ளியிலே நான் படித்து கொண்டிருக்கும் பொழுது நான்காம் வகுப்பு படித்து கொண்டிருந்தேன் அப்பொழுது ஹிந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சேர்த்தே கடவுள் வணக்கம் வகுப்பு வைத்திருந்தார்கள் ப்ரேயர் கிளாஸ் அது நான் சிறுவனாக இருந்த பொழுதே நமக்காக ஒரு தனி வகுப்பு இருந்தால் நலமாக இருக்குமே என்று கருதி மாணவர்களை எல்லாம் ஒன்று திரட்டி அவர்களிடத்திலே கையெழுத்தை பெற்று ஹெட்மாஸ்டர் மாஸ்டர் இடத்திலே கொடுத்தேன் அவர்களும் வாங்கி பார்த்துவிட்டு இதில் பா யார் பாடுவது என்று கேட்டார்கள் நானே பாடுவேன் சார் என்று ஒரு பாடலை பாடி காட்டினேன் பரவாயில்லையே நாளையிலிருந்து நீங்கள் தனி வகுப்பு வைத்துக் கொள்ளலாம் பிரேயர் கிளாஸ் இஸ்லாமிய பிரேயர் கிளாஸ் வை வைத்துக் கொள்ளலாம் என்று அனுமதி கொடுத்தார்கள் அதிலிருந்து தான் என்னுடைய இந்த இசைத்துறை கொஞ்சம் பலப்படு பல பலப்படுவதற்கு காரணமாக இருந்தது வயதிலேயே பாடசாலை துதிப்பாடல் ஆமாம் அந்த பாடல்களை நீங்களாகவே ஏற்றி பாடினீர்களா அல்லது வேறு யாரும் ஏற்றி தந்த பாடல்களை என்னுடைய பாடல் ஆசிரியர் மிக அதிகமான பாடல்களை எழுதி தந்து என்னை எல்லா நாட்டுக்கும் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கின்ற பெருமை என்னுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய காலஞ்சென்ற புலவர் அவர்களையே சாரும் அந்த விளம்பயதிலேயே அந்த பாடல்களுக்கு என்ன விதமாக மட்டுக்களை அமைத்தீர்கள் உங்கள் கேள்வி ஞானத்தை வைத்துக்கொண்டு நீங்களே மட்டுக்களை அமைத்தீர்களா அல்லது ஏற்கனவே பிரபலமான மட்டுக்களை அடிப்படையாக வைத்து அந்த பாடல்களை பாடினீர்களா அந்த சிறு வயதிலே பிரபல்யம் வாய்ந்த மெட்டுக்களிலே பாடல் அமைத்து பாடுகின்ற பழக்கம் இப்பொழுது ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளாக சில பாடல்களுக்கு நானே மெட்டு கொள்வதும் உண்டு மெட்டு அமைக்கின்ற சக்தி எனக்கு இல்லை என்றாலும் கூட அது தானாகவே இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று கருதினால் நான் அந்த மெட்டுக்களை கொள்வது உண்டு உதாரணமாக என்னுடைய மரியாதைக்குரிய பேராசிரியர் காவண்ணா அப்துல் கஃபூர் அவர்கள் எழுதிய பாடல் அருளாளன் அன்புடையோன் அல்லாவின் கருணையதாய் வந்துதித்த பெருமான நாயகமே என்ற பாடலுக்கு நானே அது போல ஹஸ்பி ஜல்லல்லா என்ற ஒரு பாடலும் உங்களுக்கு தெரியும் அந்த பாடலுக்கும் நானே மெட்டமைத்தேன் விண்ணகமும் மன்னகமும் வியந்துரைக்க வந்துதித்த அண்ணல் நபி மகளார் ஃபாத்திமா என்ற பாடலுக்கும் நானே மெட்டமைத்திருக்கின்றேன் அதுபோலவே மக்கத்து மலரே மாணிக்க சூடரே யார என்ற பாடலுக்கும் வெட்டமைத்திருக்கிறேன் இறைவனிடம் கையேந்துங்கள் என்று இப்பொழுது எந்த சிறுவர்கள் வாயிலும் அந்த பாடலை கேட்கிறேன் அது எனக்கு பெருமை தருகின்ற ஒன்றாகும் அந்த பாடலுக்கும் இசையை அமைத்தவனும் நானேதான் தான் ஆரம்ப காலத்தில் இயல்பாகவே உங்களிடம் அமைந்திருந்த கேள்வி ஞானமும் ஆர்வமும் இணைந்து நீங்கள் ஒரு பாடகனாக உருவாவதற்கு வழி சமைத்திருந்தாலும் முறையாக சங்கீதம் கற்றீர்களா முறையாக சங்கீதம் கற்பதற்கு என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை அப்பொழுது இடம் தரவில்லை ஒரு கர்நாடக சங்கீத வித்வானிடத்திலே அமர்ந்து நாம் அதை கற்றுக்கொள்வதற்கு என்னுடைய குடும்ப நிலை சரியில்லை எனவே அதன் விளைவாகவே நமக்கு அமைந்தது வரையிலும் சரி என்ற ஒரே காரணத்திற்காக கேள்வி கேள்வி ஞானத்திலேயே என்னுடைய கலையை நான் வளர்த்துக் கொண்டேன் என்றாலும் சமீப காலங்களிலே கர்நாடக ராகங்களை அடிப்படையாக வைத்து நீங்கள் பாடி வருவதை நாம் கேட்கக்கூடியதாக இருக்கிறது அது இறைவனுடைய ஒரு அருள் என்றே தான் கருதுகின்றேன் அப்படி ஏதாவது இருக்குமானால் அது எனக்கும் மகிழ்ச்சி நம்முடைய அதை பாட வேண்டும் என்று தூண்டியவர்களுக்கும் அது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றாகும் உங்களுடைய சொந்த கருத்தை வெளிப்படையாக இந்த கேள்விக்கு கூற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் ஆரம்ப காலங்களிலே பிரபலமான திரைப்பட ஹிந்தி திரைப்பட நீங்கள் பாடல்களை அமைத்து பாடினீர்கள் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு மெட்டுக்கு சொல் அமைத்து பாடும் பொழுது அது பக்தி ரசத்தை நிச்சயமாக ஊட்டும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா சிறுவர்களுக்கு அப்படி ஒரு பாடல் சினிமா துறையில் வரும் பொழுது அதற்கு நம்முடைய கருத்தை குலைத்து கொடுப்பது மிக பொருத்தமாக இருக்கும் குறிப்பாக கிருஷ்ணா கிருஷ்ணா என்று பாடுகிறார்கள் அந்த கிருஷ்ணா கிருஷ்ணா என்று பாடுவதிலே அவர்களுக்கு உள்ள மோகம் சிறுவர்களுக்கு இயற்கையே இறைவா இறைவா என்று நாம் பாடும் பொழுது அவர்களுடைய எண்ணங்கள் இப்படி மாறக்கூடும் அல்லவா அது நமக்கு லாபம் தானே ஜனரஞ்சகமான இசையின் மூலம் சமய கருத்துக்களை ஊட்டுவது ஒரு இலகுவான வழி என்று நீங்கள் கூறுகிறீர்கள் எளிமையான மெட்டுக்களை அமைத்து அதை மக்கள் மத்தியிலே கொடுத்தால்தான் அவர்களுடைய செவியிலே ஏறும் கொஞ்சம் நம்முடைய திறமையை காட்டுவதற்காக கடுமையான இசைகளிலே அதை சொல்லும் பொழுது அது அவ்வளவு சுலபமாக அவர்களுடைய செவிகளிலே ஏறாது ஏற்கனவே போடப்பட்ட மெட்டுக்கு சொற்களை அமைப்பது என்றால் எடுத்துக்கொண்ட கருத்தை பரிபூர்ணமாக சொல்வது சிரமமாக இருக்கும் ஆகவே எழுதப்பட்ட பாடலுக்கு மெட்டமைப்பதுதான் சுலபம் என்றாலும் கூட அமைத்த பின்பு எழுதப்பட்ட பாடல்கள் ஏதும் நீங்கள் பாடிய பாடல்களில் உண்டாம் அப்படி ஒன்றுமில்லை பாடல்களை எழுதி கவிஞர்கள் கவிஞர்களை பாடல் எழுதி பிறகு மெட்டமைத்தால்தான் அவர்களுடைய கருத்துக்களை குறையாமல் தர முடியும் நம்முடைய மெட்டுக்காக அவர்கள் பாடல் எழுதும் பொழுது அவர்கள் அந்த மெட்டுக்காகவே இறங்கி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது மேடையில் பாடுவதிலும் ஒலிப்பதிவு கூடத்திலே இசைத்தட்டுக்காக பாடுவதிலும் என்னென்ன வித்தியாசங்களை நீங்கள் காண்கிறீர்கள் மேடையிலே பாடுவது மிக சிரமமான காரியம் ஒளி ஒளிப்பதிவு இசைத்தட்டிலே பாடுவது மிக சுலபம் உதாரணமாக திக்கு திகந்தமும் கொண்டாடியே வந்து நிற்பர் கோடி என்ற ஒரு பாடல் குணங்குடி மஸ்தான் அவர்களால் பாடப்பட்ட பாடலாகும் அது இசைத்தட்டிலே பாடும்போது சுருதியினுடைய கட்டுப்பாட்டுக்கு அடங்கி மிக குறைந்த அளவிலே பாடினால்தான் நன்றாக இருக்கும் அதே சுருதியிலே பல்லாயிரக்கணக்கான மக்களை வைத்து கொண்டு திறந்த அறங்களே இருந்து பாடுவது அவ்வளவு திருப்திப்படுத்த முடியாது எனவே இசைத்தட்டிலே ஒன்றரை கட்டை சுருதியில் பாடுகின்ற நான் மேடையிலே பொழுது நாலரை கட்டை சுருதிக்கு பாடுவேன் அப்பொழுதுதான் அது எடுபடும் நீங்கள் பாடிய பாடல்களிலே உங்களை வெகுவாக கவர்ந்த ஒரு பாடலை குறுங்களேன் உன்னுடைய குழந்தைகளிலே எந்த குழந்தை நல்ல குழந்தை என்று கேட்பது போல் இருக்கிறது எனவே எது நல்ல பாடல் என்பதை தீர்மானிக்க வேண்டிய பொறுப்பு அந்த முடிவு ரசனை பலதரப்பட்டது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாடல் பொதுவாக எல்லா பாடலும் பிடித்தாலும் மிக விருப்பமான பாடல் ஒரு பாடலாக இருக்கும் என்றாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை தந்த மன தந்த பாடல் ஏதாவது ஒன்று இருந்தால் அதை கூறுங்கள் சமீப காலத்திலே நான் பாடிய பாடல்களிலே மதினா நகருக்கு போக வேண்டும் எங்கள் மன்னர் முகம்மதை காண வேண்டும் என்ற பாடல் நான் உள்ள முருக பாடிய பாடலாகும் எனக்கு அது நிறைவு தருகின்ற பாடலாகும் அந்த பாட்டில் உள்ள கருத்துப்படி எனக்கு அந்த நிலை ஏற்பட்டால் நான் அதை மிக மிக வரவேற்பேன் உங்கள் நிறைவேற விரவன் அருள் கிடைக்க நாமும் நேர்கள் சார்பில் வாழ்த்துகிறோம் உங்கள் பாடல்களில் இசைத்தட்டில் வழிவந்த முதல் பாடல் எது இசைத்தட்டில் முதலில் முதலிலே வந்த பாடல் பேராசிரியர் காவண்ணா அப்துல் கஃபூர் அவர்கள் எழுதிய அருளாளன் அன்புடையோன் அல்லாவின் கருணையதாய் பெருங்குடையாய் வந்துதித்த பெருமானே நாயகமே என்ற இஸ்லாமிய பாடலான் மேலும் இன்னொன்று நான் சொல்ல விரும்புகின்றேன் அந்த முதல் இசைத்தட்டிலே அந்த பாடலுக்கு விளக்கம் அளித்தவர்கள் என்னுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌல்வி எம் அப்துல் வஹாப் எம்ஏ பிஹெச்டி ஆவார்கள் அவர்கள் அந்த பாடலை நான் பாடுகின்ற பொழுது ஒவ்வொரு அடிக்கும் விளக்க உரைகள் அந்த இசைத்தட்டிலே தந்திருக்கிறார்கள் குரலை நேர்கள் யாருமே மறந்திருக்க மாட்டார்கள் நீங்கள் பாடும் பாடல்களுக்கான கருப்பொருளை நீங்களே தெரிவு செய்வீர்களா அல்லது கவிஞர்கள் இயற்றிய பாடல்களில் உங்களை கவர்ந்த பாடல்களை தெரிவு செய்து கொள்வீர்களா அப்படியும் உண்டு பாடல்கள் புதிதாக அவர்களை வைத்து எழுதும் பொழுது இப்படி இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்று என்னுடைய கருத்துக்களையும் சொல்கின்ற சொல்வதும் உண்டு அது என்னுடைய மனப்பூர்வமான கருத்துக்களை சொல்லி எழுதினால்தான் நானும் பாடுவதற்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கும் கவிஞர்களே எழுதின பாடல்கள் சில பாடல்கள் கருத்து நிறைந்ததாகவும் நாம் நினைத்த மாதிரி அமைந்திருந்தால் அதை ஏற்றுக்கொள்வதும் உண்டு திரைப்பட பெரியர்களை பொறுத்தவரையில் பாவ மன்னிப்பு படத்தில் அந்த பாடலில் ஆரம்பமாகும் உங்கள் குரலை பல லட்சக்கணக்கான நேர்கள் விரும்புவார்கள் அந்த படத்தில் நீங்கள் பாடுவதற்கான வாய்ப்பு எப்படி ஏற்பட்டது அந்த படத்தில் பாடுவதற்கு சகோதரர் டைரக்டர் பீம் சிங் அவர்களிடத்தில் எனக்கு அழைப்பு வந்தது அவர்கள்தான் அவர்கள்தான் அந்த படத்தினுடைய டைரக்டரும் கூட அதில் நான் பாடினேன் என்னுடைய பாலிய நண்பர் சிவாஜி கணேசன் அவர்கள் அந்த படத்தில் நடித்த காரணத்தினாலே அவர்கள் அந்த பாடலுக்கு வாயசித்தார்கள் அதன் பிறகு நேர்கள் பல ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தும் நீங்கள் திரைப்படங்களில் பாடவில்லையே காரணம் என்ன ஒரு படத்தில் பாடியிருக்கிறேன் அல்லாஹு அக்பர் என்ற பெயரால் உள்ள படம் அது அந்த படத்தினுள்ளே ஆறு பாடல்கள் என்னுடைய பாடல்கள் ஒளிப்பதிவு செய்யப்பட்டு செய்திருக்கிறார்கள் அந்த படத்திற்கு இசையமைப்பாளராக இருந்தவரே இன்று மிக புகழ் உச்சியிலே இருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் மியூசிக் டைரக்டர் இளையராஜா அவர்களே அந்த பா அந்த படத்திற்கும் மெட்டமைத்திருக்கிறார்கள் அவர்கள் சினிமா துறையிலே பிரபலியம் வாய்ப்பதற்கு முன்பே இந்த படத்தில் அவர்கள் மட்டமைத்திருக்கிறார்கள் ஏதோ காரணத்தினாலே அந்த படம் அறகுறையாக நிற்கிறது அது புரொடியூசர்களை பொறுத்த விஷயமாகும் நான் பாடுவது கூட சிலர் சில உலமாக்கள் இது ஆகுமா ஆகாதா என்ற சர்ச்சையில் இருக்கின்றார்கள் எல்லா உலமாக்களும் கூடி இந்த இசைத்துறையை கூடாது என்று சொன்னால் அன்றைக்கே நான் நிறுத்திக்கொள்வேன் கொள்வேன் நான் உலமாக்களுக்கும் நம்முடைய மார்க்கத்துக்கும் மிக அதிகமான மரியாதை செலுத்தக்கூடிய தொண்டர்களிலே நானும் ஒருவன் குரானை கூட இசை பாங்குடன் ஓதுவதையே இறைவனும் விரை தூதரும் விரும்புவதாக கூறப்பட்டிருக்கிறது மார்க்கத்தின் சிறப்பை நபிகளாரின் வாழ்க்கை நெறிகளின் சிறப்பை இசை பாங்குடன் இனிமையாக மற்றவங்கள் இதயங்களில் புகுத்துவது ஒரு நன்மையான காரியம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து இசைத்துறையிலே உங்களுக்கென்று ஒரு வாரிசு இன்னும் உருவாகவில்லையா உருவாக்க முயற்சித்து வருகிறீர்கள் என்னுடைய பையன்கள் நன்றாக பாடுவதாக அவர்கள் பயிலுகின்ற கல்லூரி முதல்வர்கள் கூறுவார்கள் முதல் பரிசெல்லாம் எடுத்திருக்கிறார்கள் என்று கூறுவார்கள் ஆனால் நான் அவர்களை இந்த துறை என்னோடு போகட்டும் நீங்களெல்லாம் படித்து நல்ல உத்தியோகத்துக்கு வர வேண்டும் என்று அவர்கள் அவர்களிடத்தில் கூறியிருக்கிறேன் எனவே அவர்கள் என்னுடைய எனக்கு தெரியாமலே அவர்களுக்கு கிடைக்கின்ற பரிசுகளை அவர்களுடைய தாயாரிடத்திலே கொண்டாந்து கொடுக்கின்றார்களாம் நான் பிறகுதான் அதை கேள்விப்படுகிறேன் படித்து முடிந்ததற்கு பிறகு வந்தாலும் வரக்கூடும் அது அல்லாஹோ ஆலாம் இதற்கு காரணம் இசைத்துறையை நீங்கள் குறைவாக மதிப்பிடுவதாக இருக்காது நிச்சயமாக நீங்கள் இந்த துறையிலே முன்னேறுவதற்கு பட்ட சோதனைகளை கஷ்டங்களை எல்லாம் அவர்கள் படக்கூடாது என்ற இடமாக இருக்கும் என்று நாம் நினைக்கிறோம் பொதுவாக இசைத்துறை என்றால் கொஞ்சம் ஒழுக்க வேண்டும் நான் என்னுடைய வாழ்க்கையிலே இப்பொழுது ஐம்பத்தி மூன்று வயது முடிந்து ஐம்பத்தி நான்காவது வயதிலே காலெடுத்து வைத்திருக்கிறேன் இது உரையிலே ஒரு பீடி சிகரெட் குடித்து பழக்கமில்லை எனவே என்னுடைய மக்கள் அது மாதிரி இருப்பார்களா என்பதையும் நாம் யோசிக்க வேண்டும் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பார்களா என்பதையும் நாம் யோசிக்க வேண்டும் முதன் முதலாக நீங்கள் இலங்கை வந்தது எத்தனையம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நான் இங்கு வந்தேன் வந்தபொழுது என்னுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஜாயிரா காலேஜினுடைய பிரின்சிபால் இருந்த ஏஎம்ஏ அஜீஸ் அவர்கள் என்னுடைய ஒரு நிகழ்ச்சி கொழும்புலே நடைபெற்றதற்கு அவர்களே தலைமை தாங்கி என்னை பெருமைப்படுத்தினார்கள் சரி கடைசியாக எமது இலங்கை நேர்களுக்கு நீங்கள் கூற விரும்புவது என்ன இலங்கை மக்களிடத்திலே எனக்கு ஒரு நீங்காத பற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பதுலேருந்து ஏற்பட்டது உண்டு அது என்றும் மறக்க முடியவில்லை இது நான் என்னுடைய வாழ்நாள் முழுதும் மறக்க முடியாத ஒன்றாகும் அந்த அளவுக்கு என் மீது அன்பு கொண்டுள்ளவர்கள் இலங்கை மக்கள் நான் என்றென்றைக்கும் அவர்களுக்கு நன்றி உடையவனாக அன்பு உடையவனாகவே இருப்பேன் என்பதையும் நான் பணி ஒன்போடு கூறிக்கொள்கிறேன் என்னை இந்த நாட்டுக்கு இந்திய மக்களுக்கு தமிழகத்துக்கு மலேசியா சிங்கப்பூருக்கு மற்றும் உள்ள நாடுகளுக்கு இலங்கை மக்கள் என் மீது இவ்வளவு அன்பு கொன்று கொண்டிருப்பதற்கே காரணம் உங்களுடைய வானொலி நிலையம்தான் அதை நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒன்றாகும் இந்த பேட்டிக்கு ஏற்பாடு செய்த ரேடியோ ரேடியோஸ்லோன் ஸ்தாபனத்தார்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கிறேன் நன்றி நாகூர் ஹனிஃபா அவர்களே பல சிரமங்களுக்கு மத்தியிலும் பெருமனதுடன் நிலையத்துக்கு வந்து அந்த சுவையான பேட்டியை தந்தமைக்காக எமது நிலையத்தின் சார்பிலும் நேர்கள் சார்பிலும் நன்றியும் சலாமும் அலாமி வலைக்கம் சலாம் കൊഞ്ചം നില്ല് കൊഞ്ചം നില്ല് എങ്ങൾ തിരുനബിയുടെ പോയി സലം